64 கணபதி திருவடி சரணம். எல்லோரும் செல்ஃபோனை பயன்படுத்திகிட்ருக்கோம், கம்ப்யூட்டர் பயன்படுத்திகிட்ருக்கோம். இந்த மாதிரி டெய்லியும் நம்மளோட கண்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேலையை கொடுத்துட்ருக்கோம். சரிங்க, இது என்ன பண்ணும்? நம்ம சிறு வயசில் நல்லா பார்வை தெரியும். ஒரு 40 வயசுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா நம்மளோட கண் பார்வையில் பிரச்சனை வர ஆரம்பிக்குங்கிறது மிக ரகசியமான மந்திரம். எம்பெருமானோட சிவபெருமானோட மந்திரங்களில் அற்புத சக்தி வாய்ந்த மந்திரங்கள் இது. வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. நம்மளோட வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் மிக மிகவும் தேவையான பதிவு. சரிங்களா? இந்த பதிவு என்னன்னா, நம்ம எல்லோரும் செல்ஃபோனை பயன்படுத்திகிட்ருக்கோம், கம்ப்யூட்டர் பயன்படுத்திகிட்ருக்கோம். இந்த மாதிரி டெய்லியும் நம்மளோட கண்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேலையை கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இதில் நாம் என்ன பண்ணணும்னா, நம்மளோட கண்களுக்கு சக்தி கிடைக்கணும். சரிங்களா? நாம் இப்போ என்ன பண்ணுறோம்? டெய்லியும் குழந்தைங்க முதல் கொண்டு பெரியவங்க வரைக்கும் செல்ஃபோன் பயன்படுத்துகிறோம். அத்தியாவசியமாகிடுச்சு. சரிங்களா? செல்ஃபோன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தேவையாயிடுச்சு. எல்லாத்துக்குமே இப்போ தேவைப்படுது. சரிங்களா? எல்லா விஷயங்களுக்கும் நம்மளுக்கு செல்ஃபோன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? எல்லா காலங்களையும் நேரங்களையும் இந்த செல்ஃபோனை நம்ம எல்லோரும் பயன்படுத்திகிட்ருக்கோம். சரிங்களா? அந்த காரணத்தினால நாம் என்ன பண்ணுவோம், இதோட செல்ஃபோனை அடிக்கடி பயன்படுத்தி நம்ம பார்க்க பார்க்கக்குள்ள, அந்த செல்ஃபோனை உத்து பார்க்கக்குள்ள நம்மளோட கண்களில் மிகப்பெரிய ஒரு அழுத்தம் கிடைக்கும். எல்லாத்துக்குமே அதோட சக்தியை இழக்குது அந்த கண்கள். அந்த கண் என்ன பண்ணுது, அவங்களோட சக்தியை இழக்குது. சரிங்களா? அவங்களோட டெய்லியும் சில மணி நேரம் பல மணி நேரம் அந்த செல்ஃபோனை தொடர்ந்து பார்க்குறோம். சரிங்களா? அதுக்கு நம்ம கொஞ்சம் கூட ரெஸ்ட்டு கொடுக்குற வேலையே இல்லை. இப்போ எல்லாரும் அதை மாதிரி தான் செய்கிறோம். இந்த அழுத்தங்கள் குழந்தைங்க, படிக்கிற குழந்தைங்க கூட இதை செய்யுது. சரிங்களா? இந்த மாதிரி பெரியவங்க முதல்ல கொண்டு அனைவரும் இதை நம்ம அத்தியாவசியமாக டெய்லியும் பயன்படுத்துகிறோம். இப்போ பயன்படுத்தக்குள்ளே என்ன ஆகுது, தன்னோட கண்கள் தன்னோட சக்தியை இழக்க ஆரம்பிக்குது. என்ன பண்ணும், நம்ம சிறு வயசில் நல்லா பார்வை தெரியும். ஒரு 40 வயசுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா நம்மளோட கண் பார்வையில் பிரச்சனை வர ஆரம்பிக்கும். எல்லாத்துக்கும் இது வாழ்க்கையில் ரியலாக நடக்கக்கூடிய விஷயம். சரிங்களா? இது போன்ற கண்களில் எந்த அழுத்தங்களும் கண்ணோட பார்வை சக்தியையும் இழக்காமல் நம்மளோட வாழ்நாள் முழுவதும் நம்ம கண்கள் பிரகாசமாக நம்மளுக்கு தெரியணும். சரிங்களா? அற்புதமாக இந்த கண்கள் கண் ஒளியை அதோட சக்தியை இழக்காமல் நம்மளுக்கு எல்லோருக்கும் அத்தியாவசியமாக இது நம்மளுக்கு தேவை. சரிங்களா?
இப்போ என் கண்கள் நல்லா தான் தெரியுது, நான் இது செய்ய தேவையில்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம் தயவு செய்து, சரிங்களா? எல்லாருமே வரும் முன் காப்போம், சரிங்களா? எல்லாருமே செல்ஃபோன் பயன்படுத்துகிறோம். அந்த காரணத்தினால் எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையிலிருந்து எல்லோரும் நம்ம விடுபடணும். ஏன்னா அத்தியாவசிய தேவையாயிடுச்சு. அந்த காரணத்தினால நம்மளோட கண்களுக்கு அதிக சக்தியும் அதிகமான வெளிச்சங்களும் கண் பார்வை மங்குதல் பிரச்சனை வராமல் அதிக வெளிச்சத்தோட கண் நல்லா தெரியணும். நம்மளோட வாழ்நாள் முழுவதும் இந்த கண்கள் நம்மளுக்கு பிரகாசமாக நல்லா இருந்தால் தான் நம்மளோட வாழ்க்கையில் அனைத்தையும் நம்ம பெற முடியும், சரிங்களா? ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது, ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், சரிங்களா? அந்த கண்களை நம்ம பாதுகாக்கணும். அதுக்கு எம்பெருமானோட மிகப்பெரிய ஒரு மந்திரம் இருக்குது, சரிங்களா? இந்த மந்திரத்தில் மகாசக்தி நிறைந்தது, சரிங்களா? என்னன்னா சிவபெருமானுடைய அனைத்து மந்திரங்களுக்கும் மிக மிக சக்தி அதிகம், சரிங்களா? அதில் வர்ற ஒரு ஒரு வார்த்தைகளுக்கும் மிக சக்தி அதிகம். அது எல்லோருமே நம்ம குருநாதர் சித்தர்கள் முதல் கொண்டு நம்மளுக்கு பயனடைஞ்சு இதை செஞ்சால் இது மக்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாத்தையும் நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க, சரிங்களா? அதோட வழிமுறைகளை குருநாதர்களோட திருவடியை நம்ம சரணடைஞ்சிட்டு அவங்களோட மந்திரங்களை நம்ம உச்சரிக்க ஆரம்பித்தோம்னா நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையலாம், சரிங்களா? நம்மளோட கண்ணொளிக்கு மிக ஒளியாக நம்மளை கொடுத்து அவங்களே எம்பெருமான் சிவபெருமான அந்த கண்ணொளியை சிறந்து விளங்குவார், சரிங்களா? இந்த கண்ணை நல்லா தெரிய வைப்பார், அற்புத வெளிச்சங்களாக இருக்கும், சரிங்களா? என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கணும், சரிங்களா? ஒரு நல்ல கனியாக எடுத்து அந்த எலுமிச்சம்பழத்தில் எந்த புள்ளியும் எதுவும் இல்லாமல் ஒரு கனி எடுத்து ஒரு தீபம் ஏற்றி வீட்டில் பூஜை அறையில் உட்காந்துட்டு இல்லை சுத்தபத்தமான ஒரு இடத்துல உட்காந்து ஒரு விளக்கு ஏற்றி அந்த விளக்கில் எலுமிச்சம்பழம் கனி என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு மந்திரம் உச்சரிக்கணும். என்ன மந்திரம்? ஓம் திரிநேத்ராய சிவாய நம, ஓம் திரிநேத்ராய சிவாய நம, ஓம் திரிநேத்ராய சிவாய நம அப்படிங்கிற இந்த ஒரு அற்புத மந்திரத்தை நாம் உச்சரிக்கணும், சரிங்களா? எத்தனை முறை உச்சரிக்கணும்? 108 முறை கண்டிப்பாக சொல்லணும், சரிங்களா? 108 முறை நம்ம டெய்லி உச்சரித்து அந்த கனிக்கு நல்ல உரு கொடுத்து அந்த கனி என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம எலுமிச்சம்பழம் ஜூஸ் போடுவோம் இல்லைங்களா, அந்த போல் அந்த கனியை அறுத்து அதை ஜூஸ் பிழிஞ்சு சர்க்கரை கலந்த விருப்பம் இருந்தால் சாப்பிட்லாம், சர்க்கரை இல்லாமையும் சாப்பிட்லாம், சரிங்களா? அது உங்களோட விருப்பம்.
இது போன்று நம்ம டெய்லியும் இந்த மந்திரத்தை உச்சரித்து அந்த எலுமிச்சங்கனிக்கு உரு கொடுத்து நம்ம சாப்பிடக்குள்ள நம்மளோட கண் பார்வை நிச்சயமாக வெளிச்சமாகும். சரிங்களா? கண்ணோடு அதில் இருக்கிற அழுத்தங்கள் குறையும், அழுத்தங்கள் வராது. கண் பார்வை கண்டிப்பாக உறுதியாக நிச்சயமாக தெளிவாக தெரியும். சரிங்களா? ஏன்னா இது நம்மளுக்கு எல்லோருக்கும் அத்தியாவசியமான மந்திரம். சரிங்களா? இது இப்படி முடிஞ்சாலும் இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா வெறும் ஜபங்களாக, சரிங்களா, ஜபமாக நீங்கள் மந்திர உருக்கள் கொடுத்தீங்களாலும் இது அடிக்கடி வேலை செய்யும். சரிங்களா? மொத்தத்தில் எலுமிச்சம்பணியில் கனியில் கொடுத்து நீங்கள் அந்த எலுமிச்சம்பழ ஜூஸ் சாப்பிட்டீங்களா அற்புத பலன் உடலுக்குள்ளே போய் செயல்படும். சரிங்களா? அதே நீங்கள் உரு கொடுத்தீங்களாலும் செயல்படும். சரிங்களா? அது பிரபஞ்சத்தில் இயங்கிட்டு இருக்கும். ஏன்னா இந்த மந்திரங்களுக்கு மகாசக்தி நிறைந்த மந்திரம். சரிங்களா? அதில் ஓம் திரிநேத்ராய சிவாய நம அப்படிங்கிறது மிக ரகசியமான மந்திரம். எம்பெருமானோட சிவபெருமானோட மந்திரங்களில் அற்புத சக்தி வாய்ந்த மந்திரங்கள் இதெல்லாம். அது எல்லாத்தையும் குருநாதர் சித்தர்களை அனுபவித்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இதை நாம் என்ன பண்ணணும்னா முறையாக இந்த மாதிரி நம்ம செஞ்சு நம்ம வாழ்க்கையிலே வெற்றடையணும். அதே மாதிரி நீங்கள் கோயிலுக்கு எம்பெருமான் சிவபெருமானோட கோயிலுக்கு போகக்குள்ளேயும் அங்கேயும் 108 முறை நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும். சரிங்களா? மகா சக்தி கிடைக்கும். ஏன்னா மந்திரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வல்லமை இருக்குது, சக்தி இருக்குது. அந்த மந்திரங்களை பொறுமையாக நிதானமாக உச்சரிங்க. நிச்சயம் உறுதியாக இந்த மந்திரங்கள் பலன் தரும், வெற்றி தரும். நம்மளோட வருங்காலங்களில் நம்மளுக்கும் நல்லாயிருக்கும், நம்மளோட குழந்தைங்களோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். இந்த மந்திர உருக்கள் பெரியவங்க சொல்லலாம், சின்ன குழந்தைங்களால் சொல்ல முடியலனாலும் அந்த குழந்தைங்களுக்கு பெரியவங்களே இந்த மந்திரங்களை உருவேற்றி அவங்களுக்கு இது போன்ற செய்யுங்க. இல்லைன்னா ஒரு கனியிலேயே ஜூஸ் போட்டு கூட நம்ம குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சாப்பிடுங்க. இது எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றியாகவும் பலனாகவும் தரும். இது ஒரு அற்புதமான பதிவு. எல்லோரும் பயன்படுத்தி இந்த பதிவில் வாழ்க்கையில் கண்ணொளியே மிக மிக பிரகாசமாக அற்புத சக்தியாக கண்ணொளியை எல்லோத்துக்கும் விளங்கணும்னு இறைவனோட பாதத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சரிங்களா?